எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியன். வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்க மாநாட்டுடைய வெற்றியும் அதை பார்த்து நான்கு நாட்களாக வந்து வெறி நாய் சொறி நாய் கூட்டங்கள்லாம் மிகப்பெரியதாக கதறிட்டு இருக்குது. அந்த சம்பவத்தை பார்க்கப்படும் பொழுதே காதுகளுக்கும் கண்களுக்கும் மிகப்பெரிய வந்து இன்பமா இருக்கு. அந்த இன்பத்தை வன்னியர் சமூகத்துக்கும் கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் வந்திருக்கேன். குறிப்பா பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து வன்னியர் சங்கத்துடைய சித்திரை முழுநிலவு மாநாடு மகாபலிபுரத்துல நடந்து முடிஞ்சது. நானும் கூட கலந்துகிட்டேன். அந்த விழா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக சிறப்பாக மிகப்பெரிய வெற்றி விழாவா வந்து மாறி போச்சு. ஏன்னா இங்க கதறிட்டு இருக்கிற எந்த ஒரு நாய்களும் வந்து அவ்வளவு பெரிய கூட்டம் வந்து கண்டிப்பா கூடவே கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தவன் பூரா அவனுடைய எல்லா எண்ணத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா கரிய பூசிருச்சு வன்னியர் சமூகத்துடைய இந்த வன்னியர் சங்கம் மாநாடு. குறிப்பா அன்புமணி அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வராது அப்படின்னும், மாவீரன் அவர்களுடைய இறப்புக்கு அப்புறம் நடக்கிற இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமையாது அப்படின்னும் பலவிதமான விமர்சனங்கள் வந்து எழுந்த வண்ணமே இருந்தது. நானும் ஒரு புறத்துல வந்து அப்படி அமைந்திடுமோ அப்படின்ற எண்ணமெல்லாம் மனசுக்கு ஓடிச்சு. ஆனா அதை எல்லாத்தையும் போட்டு சுக்குநூறா வந்து நம்மளால உடைச்சு தள்ளிட்டாங்க. எப்படி சுக்குநூறா போட்டு உடைச்சு தள்ளிட்டாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு ரெண்டு லட்சம் வாகனங்களுக்கு மேலாகவும் இருபத்தைந்து லட்சம் மக்களுக்கு மேலாகவும் வந்து கண்டிப்பா அந்த மாநாட்டுல கூடியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பல கிலோமீட்டர்களுக்கு மாநாட்டுக்கு வர முடியாமலே வந்து சிக்கி தவிச்சு எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு திரும்பினவங்க எல்லாம் மிகப்பெரிய அதிகம். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுல இருந்து இந்த வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து நாங்க தான் உண்மையான வன்னியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வன்னிய அமைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து கதற ஆரம்பிச்சிருச்சு. அதுல நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா மாவீரன் அவர்களுடைய மகளாக திகழும் விருதாம்பிகை வந்து அவருடைய வயசுக்கு தகுந்த பேச்சே எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கும் பேசுறாங்க தங்கை அவர்கள். அதையெல்லாம் நாம வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்புறம் வந்து அந்த தற்குறி பையன் மனோஜ் அவன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ஒரு நாய் ஒண்ணு இருக்கும், வன்னியர் கூட்டமைப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு தெரியும். எங்க வந்து புறை போடுமோ அந்த புறைய வந்து பாத்தீங்கன்னா தின்னுட்டு அதற்கேற்றாற் போல வந்து பாத்தீங்கன்னா குலைக்கும். அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா சி என் ராமமூர்த்தி. அந்த நாய் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நாலு நாளா போட்டுக்கிட்டு கதறிட்டு கிடக்குது. இன்னொரு புறம் வந்து இருக்கிற குட்டி குட்டி பண்ணை அமைப்புகளும் போட்டு இந்த மாநாட்டுக்கு அப்புறம் கதறிட்டு இருக்கிறாங்க. சரி, இவங்க தான் ஒரு பக்கம் கதறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு புறம் திமுக கும்பல் கதறுது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கும்பல் கதறுது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திக கும்பல் கதறுது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரிய கும்பல் கத கதறுது. இப்படி தமிழகத்துக்குள்ள கதறாத குரூப்பே கிடையாது. அதுல புதுசா வந்து சேர்ந்திருக்கிற ஒரு குரூப் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். இந்த குரூப்பும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து மிகப்பெரியதா கதறுது. கதறானுங்க கதறானுங்க. ஒரு நாள் கதறினா பரவாயில்ல, ரெண்டு நாள் கதறினா பரவாயில்ல, மூணு நாள் கதறினா பரவாயில்ல, நாலு நாளுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறானுங்க. பார்க்கும்போது மனசுக்கும் வந்து பாத்தீங்கன்னா காதுகளுக்கும் கண்களுக்கும் அவ்வளோ ஆனந்தமாக்கிது. சத்தியமா இந்த கதறலை வந்து பாத்தீங்கன்னா நாம ஏற்படுத்தி விட்டுருக்கோம். சாதாரண சம்பவத்தை பண்ணல, மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணதோடைய விளைவுதான் இத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இருந்து யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு பல டிவி டிபேட்கள் வரைக்கும் வந்து அவ்வளவு தூரம் கதறிட்டு இருக்கிறாங்க. இந்த கதறலை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுருக்க தெரியுமா, இது சாதாரணது கிடையாது. பல பேரோட தூக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியர் சங்க மாநாடு கெடுத்து விட்டுருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திருமா அவர்களுடைய தூக்கத்தெல்லாம் முழுவதுமா வந்து பாத்தீங்கன்னா கெடுத்து விட்டுருச்சு. நாம தாண்டா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய அடிமையா வந்து பாத்தீங்கன்னா இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருடைய அரசியல் கணக்குகளை போட்டு இருந்த நேரத்துல வன்னியர் சங்கம் பாமக இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கூட்டுட்டாங்களே, ஒருவேளை நம்மளை வந்து பாத்தீங்கன்னா துரத்தி விட்டுருவாங்களா அப்படின்ற எண்ணம் வந்ததுனால எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியே தீரணும் பட்டியல் சமூகத்துக்கும் வன்னியர்களுக்கும் அப்படின்ற ஒரு போர்வையில சித்திரை முழுநிலவு மாநாட்டை பத்தின பேச்ச பேசாம மேடை கிடையாது, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்களை சந்திக்கிறது கிடையாது. இப்படியாப்பட்ட ஒரு வேலையில வந்து திருமாவளவன் இறங்கி கதறு கதறுன்னு வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறாரு. இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் இவனுங்க என்னவோ வந்து பாருங்க நாங்க தாண்டா வாழ்க்கையில மிகப்பெரிய மாநாட்டை நடத்திட்டோம் அப்படின்னு புலங்காயுதம் அடைந்துட்டு இருந்த நேரத்துல பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து நடக்கிற வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டுடைய கூட்டத்தையும் அந்த காட்சிகளையும் பார்த்துட்டு இவனுங்க ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சுட்டானுங்க. இன்னொரு புறம் பார்த்தா இந்த தீகா குரூப் சாதியே இல்லைன்னு சொல்றானுங்க. இந்த நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதிக்காக இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவது வந்து பாத்தீங்கன்னா சரியா அப்படின்னு வந்து கதறானுங்க. ஏன் கூடக்கூடாதா? கூடினா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எரியுதா? எரியட்டும்டா, எரியணும்டா, உங்களுக்கெல்லாம் எரியணும் அப்படின்னே வந்து பண்ணாங்களா ஒண்ணு கூடணும். புரியுதா? அதாவது வன்னியர் சமூகத்துடைய மக்கள் தொகையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சேரல. புரியுதா? எல்லா பங்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்தா இவனுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவன் வீட்டுல வந்து தூக்க கயிறை மாட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தொங்கிடுவானுங்க. என்னடா இவனுங்களுக்கு இவ்வளவு பெரிய உணர்வு இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கதறலை கொடுத்துருக்கு தெரியுமா, அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பா இருக்கு. அடுத்தது பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா இந்த தீகா கும்பல், அவனுங்களுக்கு எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய மாநாடு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. என்னடா பண்றது, எப்படிடா பண்றது, சாதியை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன் அப்படின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திரியிற நேரத்துல இவனுங்க என்னடா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தை வச்சு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கூட்டுறானுங்க. அந்த மாநாட்டுல இவ்வளவு பேர் கூடுறானுங்க, நாம எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பு பேச முடியாது, நாடகாதல் பண்ண முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு பயந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற மொத்த பேரை வந்து பாத்தீங்கன்னா பெரிய இன்டெலெக்சுவல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் தாண்டி இந்த யூடியூப்ல எப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா எந்நேரமா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பல தற்குறிகள் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரிவானுங்க. நாங்க தான் பெரிய வந்து பாத்தீங்கன்னா இன்டெலெக்சுவல், நாங்க பேசுறதுதான் கருத்து அப்படின்னு பேசிக்கிட்டு திரிவானுங்க. அதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வயசான கிழவனுங்க. அந்த கிழவனுங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு இஷ்டத்துக்கும் பேசுறானுங்க. அதுல ஒருத்தன் பேசி வச்சிருந்தான், வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்கள் கிடையாது அப்படின்னு. இவன் தான் நம்மளுக்கு விலகு பிடிச்சி பார்த்த மாதிரி டாக்டர் காந்தராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம்போக்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா பேசுறான். இவனுங்கெல்லாம் பார்த்தா சிரிப்பு வந்து பாத்தீங்கன்னா தாங்கல. சிரிப்பு தாங்கிறதெல்லாம் தாண்டி எவ்வளவு பேர் கதறானுங்க தெரியுமா? இந்த கதறலை பார்க்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தமா இருக்குது. புரியுதா? இந்த கதறலை வந்து நம்ம விட்டுறவே கூடாது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு கதறிட்டே இருக்கணும். அந்த கதறலுக்கு ஏற்றாற் போல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த மாநாடுகளை வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் வன்னியர் சங்கமும் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கணும். புரியுதா? அப்படி நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இவனுங்க ஒரு பக்கம் கதற கதறன்னு கதறுவானுங்க. அந்த கதறலை பார்த்து நாமளும் வந்து பாத்தீங்கன்னா சுகமா ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம். புரியுதுங்களா? முக்கியமா இந்த காணொலியை பதிவு பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு கதறானுங்க அப்படின்ற விஷயத்த புரிஞ்சிக்காம வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் நம்ம மேல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வன்மத்தோட இருக்கிறாங்க, நீங்க இதற்கான வந்து பாத்தீங்கன்னா காணொலியெல்லாம் பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அட தம்பிகளா, அண்ணன்களா, மாமன்களா, மச்சான்களா, இவனுங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறாங்கப்பா. ஆஹ் என் இனமான சொந்தங்களே, ஆஹ் நம்மளுடைய மாவீரன் சொல்ற மாதிரி இவனுங்க மொத்த பேரும் கதறிட்டு இருக்கிறாங்கயா. கதற அவனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னும் ட்ரிக்கரை வந்து பாத்தீங்கன்னா ஏத்தி விடணும். புரியுதா இல்லையா? இன்னும் கதற வைக்கணும். எவ்வளவு தூரம் அவனுங்களை கதற வச்சு வந்து பாத்தீங்கன்னா டயர்டாக்க முடியுமோ, டயர்டாகிற நேரத்துல புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த போட்டு அவனுங்களை விடவே கூடாது, போட்டு கதற கதறன்னு வந்து பாத்தீங்கன்னா கதற விட்டுக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? அந்த வேலையத்தான் நாம செய்யணுமே ஒழிய இவனுங்க கதறத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறுத்துற வேலையை நம்ம செய்யவே கூடாது. புரியுதா? இவனுங்க கதறிக்கிட்டே இருக்கணும், நாம அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியர் சமூகம் ஒன்று கூடுனதை வந்து பாத்தீங்கன்னா பொறுக்காம இவனுக்கு கதறானுங்க தெரியுமா? உங்களுடைய கதறலுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நூறு மாநாடு நாங்க போட்டே தீருவோம்டா. புரியுதா? எங்களை தடுக்க எவன், புரியுதா? வன்னியர் சமூகத்தை தடுக்க எவன்டா இருக்கிறீங்கன்ற எண்ணத்தோட நாம எல்லாம் செய்யணும். நம்மளை பார்த்து எவனாவது ஜாதி வெறியோட வந்து பாத்தீங்கன்னா பேசுறானுங்க, ஜாதி வெறியோட வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க திரியிறானுங்க அப்படின்னா, ஆமாண்டா மயிறு, ஜாதி வெறியோட தானே வந்து பாத்தீங்கன்னா திரியிறோம், ஜாதிய உணர்வோட தானே பாத்தீங்கன்னா திரிவோம். உங்களுக்கு என்னடா எங்கள் சமூகத்துடைய கல்வி முன்னேற்றம் அதை பத்தி நாங்க பேசணும் அப்படின்னா நாங்க ஒண்ணு கூடுறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எரியுது அப்படின்னா, ஆமாண்டா மயிறு, நாங்க வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியர்கள் தான்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆனந்தமா எடுத்துக்கிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். புரியுதுங்களா?
இவனுங்களுடைய ஒட்டுமொத்த கதறலையும் நாம சந்தோஷமா மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமலவர்மன் சொல்லிக்கத்தான் இந்த காணொலியை பதிவு பண்ண. நான்கு நாட்களாக நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆனந்தமா இருந்தேன். இவனுங்களுடைய ஒவ்வொருத்தனுடைய கதறலையும் பார்த்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் ஆனந்தமா இருந்தீங்க, எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களை ட்ரிகர் பண்ணி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கதற வச்சீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் உங்களுடைய கமெண்ட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான்கு நாட்களாக மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கதறல்கள் போயிட்டு இருக்கு. உங்க நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களை கதற வச்சீங்க அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணுங்க. தெரிஞ்சுக்கிறேன், படிக்கிறேன். நானும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நில காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.